உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றத்தில் பேராசிரியர் சுல்தான் அகமது இஸ்மாயில் எழுதிய மனநல புரட்சி பாதை எனும் நூலின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக உழவன் பவுண்டேஷன் நிறுவனரும் திரைப்பட நடிகருமான கார்த்தி கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், சினிமா வெளிச்சத்திலிருந்து விவசாயிகளுக்கு பெரிதாக ஏதும் உதவ முடியவில்லை என்றாலும் கூட எங்களது சேவை விவசாயிகளுக்கு ஒரு அணில் சேவையாக இருக்கும் என தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கு வந்து இங்கே தேவைகள் ரொம்ப ரொம்ப பெருசு. நம்ம இதை வந்து ஒரு நடிகனா நான் இருக்கேன், மக்களோட அன்பு கிடைச்சிருக்கு, ஒரு வெளிச்சம் இருக்குது. அந்த வெளிச்சத்தை எதுக்கு பயன்படுத்துகிறோங்கும் போது விவசாயம் சார்ந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதோ இல்லை விவசாயிகளுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிறு சிறு உதவிகள் என்ன பண்ண முடியுமோ, நம்மளும் ஒரு ஒரு அணிலோட சேவை மாதிரி தான், ஒரு ரொம்ப சிறு சேவையாக இருக்கும். ஆனால் வந்து திரும்பவும் வந்து விவசாயத்தை நம்மளால் நினைவு நினைவூட்டிகிட்டே இருக்க முடியுது. ஒரு வருஷத்தில் ஒரு தடவை ஒரு விழா நடத்துகிறோம், அந்த விழாவில் மறுபடியும் விவசாயம் சார்ந்து வேலை செய்கிறவங்களை கூட்டிட்டு வந்து அங்கீகாரம் கொடுக்குறோம், அவங்கள வந்து கொண்டாடுறோம். அப்படிங்கிறது மறுபடியும் மறுபடியும் மக்களுக்கு விவசாயத்தை நினைவூட்டிகிட்டே இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா படுது. அதை பண்ணிகிட்டே இருக்கோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாரில் அமைந்துள்ள புனித சவேரியார் பேராலயத்தில் பத்தாவது நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. உலகளவில் புனித சவேரியாருக்கென முதன் முதலாக எழுப்பப்பட்ட ஆலயம் என்ற பெருமையை இந்த ஆலயம் பெற்றுள்ளது. கிபி ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை உள்ள காலகட்டத்தில் சவேரியார் கோட்டாரில் தங்கியிருந்து சாதி சமய பேதமின்றி நற்செய்தி பணியாற்றியதாகவும், இங்கு அவரே புனித ஆரோபண மாதா ஆலயம் ஒன்றை எழுப்பி தனது கரங்களால் திருபலி நிறைவேற்றியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தின் பத்து நாள் திருவிழா ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இருபதா இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி நிறைவடையும். இந்த ஆண்டிற்கென திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அப்போது சமாதானத்தை குறிக்கும் வகையில் வெண்புறாக்கள் வானில் பறக்கவிடப்பட்டன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.